வந்து நீங்கள் கொல்லிமலையில் எந்த நாடுன்னு கேட்குறாரு, சொல்லுங்க. அக்கா நான் சாப்பிட்டேன் அக்கா, நீங்கள் அனைவரும் சாப்பிட்டீங்களா அக்கா? ம் எல்லாருமே சாப்பிட்டாச்சு ப்ரோ, எல்லாருமே சாப்பிட்டாச்சு. அக்கா பட்டுக்கு ஒரே ஒரு ரைம் சொல்வது சொல்லுங்கள் அக்கா. பட்டுக்கு ரைம்ஸ்ல உண்மையாலுமே தெரியாது. இப்போதான் ஒரு பால்வாடி போறாரு. இன்னும் ஒன்று ஒன் டூ த்ரீ தான் சொல்வாரு. அது கூட இடையில இடையில ஒரு சில நம்பர் விட்டு சொல்வாரு. அவர் சொல்றது கேட்கறதுக்கு வந்து அழகா இருக்கும். தூங்கிட்டாரு அவரு. கொல்லிமலையில் சோழக்காடு. கொல்லிமலை யார் அவர் பெயர் என்ன? சந்திரசேகர் ப்ரோ வந்து கொல்லிமலை. நான் வரப்போகிறேன் கொல்லிமலை. அப்படியா? சந்திரசேகர், நம்மளுடைய சந்திரசேகர் ப்ரோ வந்து கொல்லிமலை. தேவா செல்லக்குட்டீஸ் அண்ணா அண்ணா அக்கா சாப்பிட்டீங்களா? வீட்டில் என்ன சமையல்? சண்டே நேற்று என்ன ஸ்பெஷல் அக்கா? நம்ம வீட்டில் ஸ்பெஷல் எதுவும் கிடையாது. ஏன்னா வந்து போன வாரம் வந்து நம்ம ஊர் திருவிழாக்காக காப்பு கட்டியிருக்காங்க. இந்த வாரம் வியாழக்கிழமையிலேருந்து ஃபர்ஸ்ட் திருவிழா, திரௌபதி அம்மன் திருவிழா, நெருப்பு திருவிழா. அதனால இந்த இந்த வாரம் வியாழக்கிழமை வந்து ஃபர்ஸ்ட் திருவிழா நடக்குது. அதனால வந்து யாருமே வந்து நான்வெஜ் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. எல்லாருமே வந்து விரதம் இருந்து காப்பு கட்டினாங்க. அதுலேருந்து வந்து விரதம். வர வியாழக்கிழமை ஒன்றாம் திருநாள், வர வெள்ளி இல்லாமல் அதுக்கு அடுத்த வெள்ளிக்கிழமை வந்து நெருப்பு தீமிதி திருவிழா, திரௌபதி அம்மன். அனைவரும் வாருங்கள். சந்திரசேகரன் உங்க ஃபோன் நம்பர் வேணும் சார், நான் வரப்போகிறேன். அப்படியா? சந்திரசேகர் ப்ரோ நம்மளோட சதீஷ் ப்ரோ அவருமே வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான், நம்மளுடைய உறவுகள் தான். அவர் வந்து கொல்லிமலைக்கு வராராம். அதனால உங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து கேட்குறாரு. ஏன்னா வந்தாக்கா அவர் வந்து கண்டிப்பாக உங்களை மீட் பண்ண வருவார். அதனால நான் வருகிறேன், எனக்கு நம்பர் வேண்டும். நீங்களும் கொல்லிமலைக்கு வரீங்களா? ஏன் எதற்காக சொல்லுங்கள் சார். வாருங்கள் எங்கள் ஊர் கொல்லிமலைக்கு. எல்லாருமே வராங்களாம் போங்க. சந்திரசேகர் ப்ரோ, முருகேசன் சார் வராராம், சதீஷ் ப்ரோ வராராம். செல் நம்பர் ப்ளீஸ் கொடுங்க சந்திரசேகர் ப்ரோ. பயப்படாதீங்க, எல்லாமே வந்து நம்மளுடைய சகோதரர்கள் தான். சதீஷ் ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. முருகேசன் ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. அவினாஷ் ப்ரோ லைவுக்கு வாங்க. ஜோதிமா நல்லா இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லா வீடியோஸ்க்குமே வந்து கமெண்ட் வந்துருச்சு. ஜோதிமா நான் பார்த்தேன், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. பிரியங்கா சிஸ்டர் சாரி, உங்களுடைய ஃபங்க்ஷனுக்கு வந்து வர முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக முடிஞ்சுதா என்னன்னு சொல்லுங்க.
கொல்லிமலை மாசி மாரியம்மன். ஓ, பெரிய பண்ணா என்னது? மாசி பெரிய நாச்சியா? ஆஹா, பெரிய நாச்சாயி. பெரிய நா பெரிய நாச்சாயி, பெரிய நாச்சாயா? எங்கள் குலதெய்வம். ஓ, கொல்லிமலையில இருக்கா பெரிய நாச்சாமி. அப்படின்னா என்ன சாமிங்க? பெரிய பெரிய நாச்சாமி இன்னும் கேள்விப்படவே இல்லையே சாமி பேரு. எங்கள் குலதெய்வம் அப்படிங்களா? கொல்லிமலையில இருக்கா உங்க குலதெய்வம்? வா, மாசி பெரியசாமி. பெரிய சாமியா? சதீஷ் ப்ரோ பெரிய சாமிங்களா? மாசி பெரியசாமி கோவில் பற்றி தகவல் வேணும். Wow, super. அக்கா விடுகதை சொல்லுங்கள் அக்கா, நான் கண்டுபிடிக்கிறேன். விடுகதையா இந்த வாழ்க்கை. முருகேசன் சகோ, எனக்காக ப்ளீஸ் ஒரு விடுகதை இருந்தா சொல்லுங்க. முருகு பாண்டி நீங்களா? உங்கள் பெயர் என்ன? ஊர் பேர் என்ன சொல்லுங்கள். வணக்கம் வாங்க, இனி இரவு வணக்கம். எங்களுடைய என்னுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அனுசுயா. என்னுடைய கணவர் பேர் சேகர். நம்மளுடைய சேனல் பேர் அனுசேகர். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாங்கள் வந்து விழுப்புரம். நீங்கள் எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள் பாண்டி சகோ.